வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Covai isha yoga மையத்தில் உள்ள தியானலிங்கத்தின் 26ஆம் ஆண்டு பிரதிஷ்டை தின விழா விமர்சையாக நடைபெற்றது. isha மையத்தில் சத்குரு தியானலிங்கத்தை 1999ஆம் ஆண்டு பிராண பிரதிஷ்டை செய்தார். ரச வைத்திய முறையில் பாதரசத்தை கொண்டு உருவாக்கப்பட்ட லிங்கங்களில் உலகிலேயே மிகப்பெரியது isha தியானலிங்கம். 26வது பிரதிஷ்டை நாளை முன்னிட்டு ருத்ர சமக வேத பாராயணம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து புத்த, சீக்கிய, இஸ்லாமிய, கிறிஸ்தவ மத பாடல்கள் பாடப்பட்டன. பின்னர் சத்குரு தலைமையில் தீட்சை வைபவம் நடைபெற்றது. சவுண்ட்ஸ் ஆஃப் isha குழுவினர் இசை நிகழ்ச்சியுடன் கொண்டாட்டம் நிறைவடைந்தது.
अवानो जानमवशिष्यम् अवपुरस्तात्तात् अवदक्षिणात्तात् अवपश्चात्तात् अवचोत्तरात्तात् अवचोर्ध्वात्तात् अवाधरात्तात् सर्वतो मां पाहि पाहि समन्तात्। त्वं वाङ्मयः, त्वं चिन्मयः, त्वमानन्दमयः, त्वं ब्रह्ममयः, त्वं सच्चिदानन्दाद्वितीयोऽसि।
Nyime rene dabe dewa la denye chenpo gyewa jingye namda samba diye damba ye dena shishe ba ye chenpo debe zawa soso daba la druba nyingpo jewa jingye lo rangye zezo lowa jishe ma gyo
Kirpa dhar Rahim, कोई बोले राम राम, कोई खुदाए, कोई खुदाए, कोई बोले राम राम, कोई खुदाए, कोई खुदाए।
Warahmatullahi wabarakatuh.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
Ya Rahman, Ya Rahim, Ya Ghafoor, Ya Kareem.
ಲಿಂಗಕ್ಕೆ ಮನವನ್ನು ಜಂಗಮಕ್ಕೆ ದನವ ಕೊಟ್ಟು ನಿಶ್ಚಿಂತನಾಗಿರುವ, ಜಂಗಮಕ್ಕೆ ದನವ ಕೊಟ್ಟು ನಿಶ್ಚಿಂತನಾಗಿರುವ ಭಕ್ತನೇ ಮಹಾದೇವನಯ್ಯ, ಅಯ್ಯ ಭಕ್ತನೇ ಮಹಾದೇವನಯ್ಯ.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.
न चार्थो न कामो न मोक्षः चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूपा शिवोऽहं शिवोऽहम्।
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பாடத்துறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 வாரத்திற்கும் மேலாக காட்டு யானைகள் இரவில் ஊருக்குள் நுழைந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்தி மக்களை அச்சுறுத்தி வருகிறது. வனத்துறையினர் கண்காணித்து விரட்டினாலும் அவைகள் ஊருக்குள் வருவதை தடுக்க முடியவில்லை. நேற்று இரவு 8 யானைகள் பல பகுதிகளில் பிரிந்து ஊருக்குள் நுழைந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்தி மக்களை அச்சுறுத்தி வருகிறது. இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி கூடலூர் எம்எல்ஏ பொன் ஜெயசீலன் மற்றும் கிராம மக்கள் தேவர் சோலை சாலை பாடந்துறை பகுதியில் இன்று காலை முதல் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தமிழக கேரள இடையே வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியும் தீர்வு ஏற்படாத நிலையில் போராட்டம் தொடர்கிறது.
இதனால் பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள், வெளிமாநில சுற்றுலா பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் அதிகாரிகள் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பாடந்துறை பகுதியில் வியாபாரிகள் கடைகளை அடைத்து போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். பாதுகாப்பு கொடு, வனத்துறையே பாதுகாப்பு கொடு.
அடுத்த ஒரு மணி நேரத்தில்
கிடையாது. நாங்களும் உங்கள ஒருத்தர் தான். யூனிஃபார்ம் இருக்கிறனா இந்த பக்கம் இருக்கேன், அவ்வளவுதான். உங்களுக்கு
எம்எல்ஏ வந்திருக்காங்க. ஒரு வாரம்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையின் நீர்மட்டம் 71 அடி. தற்போது நீர் இருப்பு 63 அடியாக உள்ளது. வைகை அணையில் இருந்து ஏற்கனவே மதுரை, திண்டுக்கல் மாவட்டம் முதல்போக பாசனத்திற்காக வினாடிக்கு 900 கன அடி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. வைகை அணையின் பூர்வீக பாசன பகுதியாக உள்ள ராமநாதபுரம் மாவட்ட தேவைக்காக அணையிலிருந்து தண்ணீர் திறக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர். அணையில் நீர் இருப்பு உள்ளதால் ராமநாதபுரம் பூர்வீக பாசன பகுதிகளுக்கு அணையிலிருந்து இன்று முதல் ஜூலை 1ஆம் தேதி வரை 7 நாட்களில் மொத்தம் 1.251 மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி வினாடிக்கு 3969 கன அடி வீதம் ஆற்றுப்படுகை வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டது. ஏற்கனவே வினாடிக்கு 900 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. தற்போது கூடுதலாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் மதுரை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அணைக்கு நீர்வரத்து 571 கன அடியாக உள்ளது. தண்ணீர் திறப்பால் 5 மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு ஒருதட்டு கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி நாகராஜன், வயது 60. இவர் தனது தோட்டத்தில் செண்டு மல்லி, ரோஸ் மற்றும் வாழை சாகுபடி செய்தார். பயிர்களுக்கு மத்தியில் ஊடுபயிராக கஞ்சா செடிகளை வளர்த்தார். கஞ்சா செடிகள் 6 அடி உயரத்திற்கு செழித்து வளர்ந்ததால் சந்தேகமடைந்த சிலர் அம்மை நாயக்கனூர் போலீசில் புகார் கூறினர். ஸ்பாட்டிற்கு விரைந்த எஸ்ஐ தயாநிதி தலைமையிலான போலீசார் தோட்டத்தில் சோதனையிட்டதில் கஞ்சா பயிரிட்டது உறுதியானது. நாகராஜ் கைது செய்யப்பட்டார். வயலில் விளைந்த கஞ்சா செடிகள் அழிக்கப்பட்டது. வீட்டில் பதுக்கி வைத்திருந்த கஞ்சா மற்றும் கஞ்சா விதைகளை பறிமுதல் செய்து அழித்தனர்.